நீங்கள் ஜப்பானில் ஒர்க் பண்ண ஆசைப்படுறீங்களா? ஜப்பானில் எப்படி வேலை தேடுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? ஜப்பான் கவர்மெண்ட் இந்தியர்களுக்காக ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் விசா இந்த மாதிரி பல கேட்டகரிஸில் விசா வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் ஒன்றான ஸ்டூடெண்ட் விசா பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்கனவே ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் N3 N2 முடிச்சிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட படித்த சில ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ஜப்பானில் ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்களுடைய டைம் கேட்டு நம்ம அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்கோம். அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். வணக்கம், உங்களை பற்றி நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என்னோட பேர் பிரியா. என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூரில் யூஜிலாம் முடித்தேன். அதுக்கப்புறம் japaneselanguage படிச்சுட்டு இங்கே ஸ்டடீஸ்க்காக ஜப்பானில் இருக்கேன்.
நீங்கள் ஜப்பான் எப்போ வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
நான் லாஸ்ட் இயர் செப்டம்பர் ஜப்பானுக்கு வந்தேன். ஸ்டூடெண்ட் வீசாவில் வந்திருக்கேன். நான் கோயம்புத்தூரில் இருக்கும் போது நிஹோன் பிஸ்னஸ் சர்வீசஸில் சபரிசான் கிட்ட japaneselanguage படிச்சிருந்தேன். 2 வருஷமாக படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவரோட சப்போர்ட் மூலமாக நான் இங்கே ஜப்பானில் ஸ்டூடெண்ட் வீசா வந்தேன்.
இங்கே ஜப்பான் வர்றதுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நான் அக்டோபர் பேட்சுக்காக இங்கே வந்திருக்கேன். அதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணணும். நான் 4 மாதத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்ளை பண்ணுறதுக்கு. சபரிசான் அவரோட சப்போர்ட் மூலமாக என்னோட எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் எல்லாம் நான் அவருக்கு அனுப்பி வச்சேன். அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஈஸியானது தான். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ இன்டர்வியூ மாதிரி இங்கே ஸ்கூல்லேருந்து இருக்கும். அது நம்ம அட்டன் பண்ணணும். அதை அட்டன் பண்ணி நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சிஓஇ வரக்காக வெயிட் பண்ணணும். சிஓஇ ப்ராசஸ்க்கு ஒரு 3 மாதம் ஆகும். ஸோ நான் 3 மாதம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணதும் எனக்கு சிஓஇ வந்துச்சு. சிஓஇ வந்ததும் நான் சென்னை போய் விசா ரெடி பண்ணிட்டு நான் இங்கே வந்துட்டேன்.
இப்போ ஜப்பானில் இன்டர்வியூ பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி இன்டர்வியூ பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடி நம்மளோட சர்டிஃபிகேட்டை அவங்க அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்டர்வியூ ஷெட்யூலிங் ஒரு டேட் கொடுத்துருவாங்க. அந்த டேட்டில் நம்ம ஜூமில் வந்து எக்ஸாம் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு எந்த லெவலில் ஜாப்பனீஸ் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம். அதில் இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு ஜாப்பனீஸ் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னாலும் ஒரு பேசிக் ஹிராகனா கத்தக்கனா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரீட் பண்ண தெரிஞ்சிருந்தா கூட போதும். நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ அந்த இன்டர்வியூல 1-on-1ல அவங்க கொஸ்டின் கேட்பாங்க. கொஸ்டின்னா ரொம்பலாம் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்க, இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஜாப்பனீஸ் எந்த அளவுக்கு தெரியும், இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எந்த மந்த்ல வர மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஒரு 4 கொஸ்டின் தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம அவங்க கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து அவங்க ஒரு இந்த லெவல் தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த லெவல் அப்படிங்கிறத ஒரு 20 டேஸ்க்குள்ள நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. இது மட்டும் ஓவர். இதுக்கப்புறம் சிஓஇ ப்ராசஸ் தான். ஸோ இந்த இன்டர்வியூ வந்து இதுல பாஸ் ஃபெயிலு அதெல்லாம் கிடையாது. நம்ம அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றது மட்டும்தான் இருக்கு.
இப்போ சிஓஇ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சிஓஇ அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
சிஓஇ அப்படிங்கிறது சர்டிஃபிகேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி. நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருக்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இமிக்ரேஷனுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கே ஒன்ஸ் வெரிஃபை ஆனதுக்கப்புறம் அகைன் ஸ்கூலுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அது சிஓஇ. அதை வந்து நம்மளுக்கு ஸ்கூலில் அனுப்பி வைப்பாங்க. அது இந்த ப்ராசஸ்லாம் ஒரு 3 மந்த்ஸ் நடக்கும். இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இந்த சிஓஇ வந்துருச்சு அப்படின்னா அதுவும் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து விசாக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம நியர்பை எம்பசிக்கு போகணும். அங்கே எனக்கு இருந்தது சென்னை. ஸோ சென்னையில் நம்ம போனதுக்கப்புறம் அங்கே நம்மளுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே இது முடிஞ்சிடும். ஸோ இதை பார்த்துட்டு நம்மளுக்கு வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க விசா. அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள்.
ஓகே, இப்போது சிஓஇ நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அடுத்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள்.
சிஓஇ ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம விசா அப்ளை பண்ணுறது தான். ஸோ அது தமிழ்நாடு அப்படிங்கிறப்ப சென்னையில் இருக்க விசா சென்டருக்கு போயிட்டு நம்ம சிஓஇ காட்டிட்டு நம்மளோட டாக்குமெண்ட்ஸையும் அங்கே சப்மிட் பண்ணிட்டோம்னா ஒரு 30 மினிட்ஸில் இந்த விஷயம்லாம் முடிஞ்சிரும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு விசா அனுப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு 1 வீக்குள்ளே தான் டைம் இருக்கும். விசாக்கு ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒன் சிஓஇ நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம டிக்கெட் புக் பண்ணுறது தான் நெக்ஸ்ட் ஸ்டெப். டிக்கெட் புக் பண்ணுறோம், இங்கே வரதுக்காக நான் பேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாம் நம்ம சொல்லிக்கிறது, அதுக்கப்புறம் இங்கே வருது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
இப்போ இந்தியாவிலேருந்து இங்கே ஜப்பான் ஏர்போர்ட் வந்துட்டீங்க. ஜப்பான் ஏர்போர்ட்டில் நம்ம ஏதாவது முக்கியமான விஷயம் பண்ண வேண்டியது இருக்கா?
நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெசிடென்ட் கார்டு தருவாங்க. அந்த ரெசிடென்ட் கார்டில் நீங்கள் மறக்காம பார்ட் டைமுக்கான சீல் மட்டும் வாங்கிக்கோங்க. பார்ட் டைம் இங்கே வந்து ஸ்டூடெண்ட் வீசா இல்லைன்னா 28 மணி நேரம் நீங்கள் வாரத்துக்கு பண்ணலாம். ஒன்ஸ் நீங்கள் அதை அங்கே வாங்கலை அப்படின்னா மறுபடியும் அது வாங்குறதுக்கு ஒரு 1 மந்த் டைம் இருக்கும். ஸோ அதை மட்டும் மறக்காம வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் ஜப்பான் ஏர்போர்ட்லேருந்து ரூமுக்கு போகிறதுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்ததா?
எனக்கு அந்த மாதிரி டிஃபிகல்ட்டி எதுவும் இல்லை. சபரிசான் டீம்ல இருந்து நேட்டிவ் ஜாப்பனீஸ் வந்து கைட் பண்ணாங்க. அவங்க கார்ல வந்துட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு. ஸோ அக்கமண்டேஷன் பிளேஸ் வரைக்கும் கார்ல போயிட்டோம். அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் எனக்கு இல்லை. இன்கேஸ் நீங்க வரீங்க அப்படின்னா இந்த பேசிக்கா வழி தெரியுற மாதிரி இந்த மாதிரி வேர்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது போதும் உங்களுக்கு. ஏன்னா இங்க இருக்கிறவங்க நீங்க யார்கிட்ட கேட்டீங்கனாலுமே நீங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதனால அது உங்களுக்கு பிரச்சனையா இருக்காது. அதுவும் இல்லாம அங்கங்க இங்கிலீஷ்ல போர்டு வச்சிருப்பாங்க, அது பார்த்து கூட நீங்க வந்துடலாம். கூகுள் மேப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு.
இப்போ நீங்கள் தங்கியிருக்கிற ரூம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு ரூம் வந்து எனக்கு நான் ஊர்ல இருக்கும் போதே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ரூம் ப்ராப்ளம் இல்லை. அதுவும் நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க இந்தியாவில் இருக்கும் போதே ரூம் நீங்க பார்த்துக்கோங்க. நான் இப்போ கேர்ள்ஸ் ஷேர் ஹவுஸ்ல இருக்கேன். ஸோ எனக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கு, கிச்சனும் உள்ளே தான் இருக்கு. இது வந்து எங்க ஸ்கூலுக்கும் எனக்கும் ஒரு 30 to 40 minutes வந்து ட்ரெயின்ல டைம் எடுக்கும். இப்போ நான் இங்க ஷின்ஜுக்குள்ளேயே பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ரூம் ரெண்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் ஸ்கூல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நான் வந்து பாப்புலர் ஸ்டேஷன்லயே ஒரே ஸ்டேஷன் பட் ஒரே ட்ரெயின், ஆனால் கொஞ்சம் தூரம் போகிறோம், ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவலிங் அப்படின்னா எனக்கு ரூம் ரெண்ட் ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். நான் இப்போ இங்கிருந்து ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவலில் இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு ஸ்கூல் டைமிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்கூல் வந்து லெவல் வச்சு உங்களுக்கு டைமிங் தருவாங்க. மார்னிங் இல்லைன்னா ஆஃப்டர்நூனு. எனக்கு இப்போ ஆஃப்டர்நூன் டைமிங்ல இருக்கு, 1 to 4:30. So இந்த ஸ்கூல் டைமிங்கை பொறுத்து நம்ம வந்து பார்ட் டைம் பார்க்கறது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கூல் கிட்ட தான் பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வீட்டுக்கு இங்கிருந்து போயிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால நான் ஸ்கூல் கிட்டே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு டைமிங் மார்னிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா நேரம் இங்கே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்டர்நூனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மார்னிங் படிக்கிறதுக்கும் ஈவினிங் பார்ட் டைமுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும்.
பார்ட் டைம் பற்றி நீங்கள் என்ன மாதிரி பார்ட் டைம் பண்ணுறீங்கன்றதை பற்றி சொல்லிடுங்களேன்.
இங்கே பொறுத்த வரைக்கும் பார்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரேஞ்சில் பார்ட் டைம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ஜாப்பு இல்லைன்னா கன்வீனியன்ஸ் ஸ்டோரு, சூப்பர் மார்க்கெட்டு இல்லை வேறு எதுனாலுமே எல்லா பக்கமும் இருக்குது. பட் சில ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும் இருக்குது ஃபாரினர்ஸ்க்கு, நீங்கள் இங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அது நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லுவாங்க என்னென்னங்கிறது. இங்கே ஹவர்லி வேஜ் தான் கொடுப்பாங்க. இத்தனை மணி நேரத்துக்கு இவ்வளோ, ஒரு மணி நேரத்துக்கு இந்த ரேஞ்ச், இந்த சம்பளம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து கவர்மெண்ட் பாலிசி படி வருஷத்துக்கு வருஷம் ஏறிட்டு தான் போகும், இறங்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1160ல இருக்கு. இதுதான் வந்து ஆவரேஜ். இதுக்கு கீழே யாரும் தரமாட்டாங்க, இதுக்கு மேலே தான் தருவாங்க. நான் வந்து 1500க்கு மேலே வாங்கிட்டு இருக்கேன் பர் ஹவருக்கு. ஸோ எல்லா ரேஞ்சிலையும் உங்களுக்கு இருக்கு. பார்ட் டைம் பத்தி உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஒன்ஸ் அப்படி கிடைக்கல அப்படின்னா இங்க ஹலோ ஒர்க்குங்கிற ஒன்று இருக்கு. அது லைக் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி. அது கவர்மெண்ட் மூலமா அது ஃப்ரீ தான் இங்க ஃபாரினர்ஸ்க்கு. நீங்க அங்க போய் நீங்க எங்க இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உடனே உங்களுக்கு இந்த பார்ட் டைம்லாம் இன்டர்வியூ கொடுப்பாங்க. இன்டர்வியூங்கிறது லைக் நம்ம ஊர் மாதிரி எல்லாம் இருக்காது. நீங்க போறீங்க, எனக்கு நான் இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கேன், என்னோட விசா வந்து இந்த டேட் வரைக்கும் இருக்கு, எனக்கு இந்த டைம்ல இருந்து இந்த டைம் ஓகே, இந்த மாதிரி மட்டும் தான் சொல்லுவீங்க. இதை பொறுத்து உங்களுக்கு வந்து ஒர்க் அலோகேட் பண்ணி தருவாங்க. அவ்வளவுதான்.
இப்போ உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்தெல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து டீச் பண்ணுற சென்சே, இன்னொருத்தவங்க வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு. சேம் பில்டிங் தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்டடீஸில் ரிலேட்டடாக ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே டீச் பண்ணுறவங்க கிட்ட கேட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் இங்கே பார்ட் டைம் கண்டுபிடிக்கிறதுல, இல்லை நீங்கள் டெய்லி லைஃப்பில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் கிட்ட கேட்டுக்கலாம். ஸோ அந்த சப்போர்ட் வந்து அவங்க எல்லாமே டீட்டெயிலாகவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொரியர் வந்து இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஸோ எதுவாக இருந்தாலுமே அவங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்போ உங்களுக்கு பார்ட் டைம்லயே பார்த்தீங்கன்னா மேனேஜர் கிட்ட ஏதாவது பேசணும், முக்கியமான விஷயம் பேசணும், பட் அது உங்களுக்கு ப்ராப்பராக கன்வே பண்ண முடியல, இல்லை வேற ஏதாவது ரிகார்டிங் விஷயம்னா அவங்க ஃபோன் கால் கூட பண்ணி அவங்க பேசிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமாகவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. வேற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ இது முடிச்சுட்டு அப்போ நான் என்ன யூனிவர்சிட்டியில வந்து படிக்கலாம், அது எந்த மாதிரி படிக்கலாம், என்ன ஃபீல்டு எடுக்கலாம், இந்த மாதிரியும் அவங்க கன்சல்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் யூனிவர்சிட்டி வேணாம், எனக்கு நான் வேலைக்கு போறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ அதுக்கு எந்த மாதிரி படிக்கலாம், அதுக்கு எந்த மாதிரி இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸோ இதுவுமே அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ ஸ்கூல் சைட்லேருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்குது. உங்களுக்கு ஸ்டடீஸ் மட்டும் கிடையாது, இங்கே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஸ்கூல் சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து ஜப்பானுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் வந்து படிக்கிறீங்க. இப்போ அந்த ஸ்கூலுக்கு வந்து உங்களுக்கு மொத்தம் வந்து எவ்வளோ செலவாச்சு?
அதை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் தந்திருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பேட்சுக்கு என்னென்ன ஃபீஸ்ன்னு தந்திருப்பாங்க. ஸோ இங்கே ரெண்டு டைப் ஆஃப் நீங்கள் கட்டிக்கலாம். நீங்கள் 1 இயர்க்கான பேமெண்ட் ஃபுல்லாக கட்டிக்கலாம், இல்லைன்னா வந்து 6 மந்த்து 6 மந்த்துன்னு தனித்தனியாக கட்டிக்கலாம். நான் வந்து 6 மந்த்லேருந்து தான் வந்தேன். ஸோ ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு கட்டிட்டு தான் உள்ளே வந்தேன். ஸோ அதை தாண்டி நான் எதுவும் எக்ஸ்ட்ரா கட்டல. நீங்கள் அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ 6 மந்த்ஸுக்கான ஃபீஸ் இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி நான் எந்த பேமெண்ட்டும் பண்ணல. அது எக்ஸ்ட்ரா நான் ஃப்ளைட்டுக்கான பேமெண்ட் பண்ணியிருக்கேன், இங்கே ரூமுக்கான பேமெண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்தது நான் ஊர்லேருந்து வரப்போ எனக்குன்னு ஒரு அமௌண்ட்டை நான் கையில் கொண்டு வந்தேன். ஸோ அதை இங்கே கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ இந்தியன் அமௌண்ட்டை இங்கே நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது கொஞ்சம் டபுள் ஆகும். ஸோ அது கொஞ்சம் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ அந்த மாதிரி என்கிட்ட நான் வரப்போ என்கிட்ட ஒரு நல்ல அமௌண்ட்டே கையில் இருந்துச்சு. அதை வச்சு நான் என்னோட லைஃப் மேனேஜ் பண்ணிட்டேன். இப்போ பார்ட் டைம்ல வந்து எனக்கு ஏர்னிங்ஸ் நிறையா கிடைக்குது. அதை வச்சு நான் இப்போ மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ செலவு அப்படிங்கிறது பார்த்தா ஸ்கூல் ஃபீஸு, ஃப்ளைட்டு, அக்கமடேஷன். அப்போதைக்கு நம்மளுக்கு பார்ட் டைம் கிடைச்சி அந்த 1 மந்த்து தாண்டுற வரைக்குமான அந்த ஒரு செலவு மட்டும்தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3 to 4 lakhs. இதை தாண்டி எனக்கு எதுவுமே ஆகல. நான் வேற எங்கேயும் எந்த பேமெண்ட்டும் கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இடத்துல இருந்து வரேன் அப்படின்னா அவங்க என்கிட்ட நீங்க எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு அப்ளிகேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான பேமெண்ட் நான் எங்கேயுமே எதுவுமே தரல. டைரக்டா ஸ்கூலோட ஃபீஸ் மட்டும் தான் கட்டியிருக்கேன்.
இப்போது இந்த japaneselanguage course படிச்சுட்டு இருக்கீங்க. இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து இப்போ N2 வரைக்கும் முடிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ N2 முடிச்சுட்டு இங்கே ஒரு ஒர்க் பார்த்துட்டு கொஞ்சம் வருஷம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நான் இந்தியாவே வந்தாலும் N2ங்கிறது கொஞ்சம் பெரிய லெவல். ஸோ அது மூலமா எனக்கு இன்னுமே வேலை கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க ஒரு ஒர்க் பர்பஸ் மட்டும்தான் இங்கே. இங்கே ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் நிறையாவே கெயின் ஆகிடும். நம்மளுக்கு இந்தியா வந்தாலும் ரொம்ப பெரிய ஸ்கோப் இருக்கு.
ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொன்னீங்க. Thank you. நம்ம ஸ்டூடெண்ட் பிரியாசான் பேசுனது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதே மாதிரியே நீங்களும் ஜப்பானுக்கு ஸ்டூடெண்ட் விசால வந்து japaneselanguage படிச்சுட்டு ஜப்பானில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் ஜப்பான் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய accommodation, phone number, bank account create பண்ணுறது எல்லா சப்போர்ட்டும் எங்கள் சைட்லேருந்து பண்ணுவோம். இதில் ஏதாவது வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஜப்பானில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.